எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு புலியூர்லேருந்து அங்கம்மா வந்திருக்காங்க. அங்கம்மா வந்தால் ஏதாவது ஸ்பெஷல் செய்யணும் இல்லைங்களா? அங்கம்மா என்ன செய்யலாம் சொல்லுங்கள்.
ம் இன்றைக்கி உப்புட்டு செஞ்சிடலாமா?
இன்னைக்கு ஒப்புட்டுன்னு சொல்லுவோம், நம்ம போலின்னு சொல்லுவோம்.
போலின்னு சொல்லலாம், எப்படின்னாலும் சொல்லலாமா?
சொல்லலாம்.
ஆ
ஒப்புட்டு செய்ய போகிறாங்க. இப்போ நம்ம வந்து மாவு பிசைய போகிறோம்.
ஆ ஆமாம்மா, பெனஞ்சிடலாம்.
இப்போ ஒரு அகலமான பாத்திரத்தில் மைதா சேர்த்துக்கிறீங்க. என்னங்கம்மா?
ஆமாம்மா. ம் ம் ம்
கால் கிலோவுக்கும் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் எடுத்திருக்கோம். தூள் உப்பு ஒரு ரெண்டு சிட்டிகை, ஆயில் ரெண்டு ஸ்பூன் விட்டுக்கலாங்க.
கடலெண்ணெய் இல்லாட்டி ஆயில் ஊற்றிக்கலாங்க.
ஒரு
ஒரு சிட்டி சோடாப்பு
மஞ்சள் தூள் ஒரு சிட்டிகை போல் சேர்த்துக்கிட்டாங்க.
போட்டு பிசைஞ்சிக்கலாம்.
தண்ணி தேவைக்கு ஊற்றி பிசைஞ்சுக்கலாங்க.
தண்ணி மட்டும் பார்த்து ஊற்றிக்கணுங்க, அதிகம் ஊற்றிடக்கூடாது. கணக்காக பார்த்து ஊற்றிக்கணும். ஆயில் ஊற்றணும் வேறு, பார்த்து ஊற்றிக்கணும். நல்லா சுழட்டி நல்லா பிணையணுங்க, பஞ்சு போல் வரணும். நம்ம ஆயிலும் ஊற்றிக்கலாம் கொஞ்சம். எண்ணெய் மட்டும் நம்மளுக்கு நல்லா இலக்கமாக வரந்தண்ணி பார்த்து ஊற்றிக்கணுங்க. அப்போ தான் இந்த மைதா ஊறுங்க. இருக்கணுங்கம்மா.
பத்து நிமிஷத்துக்கு மேலே பிசைஞ்சிருக்கீங்க.
ஆ ஆமாம், நல்லா பிசைஞ்சாதாம்மா நல்லாயிருக்கும். இதில் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி
அப்படியே ஊற விட்டுறணும்.
ஊற விட்டுருணும். அவ்வளோ அவ்வளோதாம்மா.
ஒரு தட்டு போட்டு மூடிடணுமா? இப்போ மாவு இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சுக்கிட்டாங்க பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ இது ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். ஒரு அரை மணி நேரத்துலேருந்து முக்கால் மணி நேரம் வரைக்கும் ஊறட்டுங்க. அதுக்கப்புறமா நம்ம போலி திரட்டிடலாம். மாவு ஊறுறதுக்குள்ளே பூரணத்துக்கு கடலைப்பருப்பு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ஒரு அரை மணி நேரம் கடலைப்பருப்பை ஊற வச்சுருந்தேன். அதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்து தண்ணி ஊற்றிட்டு நல்லா களைஞ்சிட்டு மறுபடியும் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி ஸ்டவ்வில் ஏற்றிருக்கேங்க. இந்த மாதிரி குண்டாலையாக தான் போட்டு வேக வைக்கணும். குக்கரில் வேக வச்சா குழஞ்சிரும். நெத்து பதம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி நம்ம கையில் வச்சா மசிஞ்சு வரணும், அவ்வளோதான். அந்த அளவுக்கு வெந்தால் போதுமானது. வெந்ததுக்கப்புறம் தண்ணியை வடிச்சிட்டு நல்லா ஆற வச்சுட்டு சுத்தமாக தண்ணியே இல்லாமல் மிக்சி ஜாரில் சேர்க்கணுங்க. இப்போ வேக வச்ச கடலைப்பருப்பை நல்லா தண்ணியை வடிச்சிட்டு இந்த அளவுக்கு அரைச்சிக்கணுங்க. தண்ணி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. இந்த மாதிரி உதிரி உதிராக வர்ற மாதிரி ஓரளவுக்கு நல்லா நைஸாகவே தான் அங்கம்மா அரைச்சிருக்காங்க. இப்போ இப்போ இதுக்கு பூர்ணமெல்லாம் ரெடி பண்ணிடலாங்க ஒப்பிட்டு செய்கிறதுக்கு. இப்போ எல்லாத்தையுமே இந்த அளவுக்கு அரைச்சாச்சு. கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் இந்த மாதிரி அரைச்சிக்கணுங்க. இது கொஞ்சம் அளவு சொல்கிறீங்களாங்கம்மா?
கடலப்பருப்பு கால் கிலோம்மா.
ம்
கால் கிலோ போட்டால் வெல்லமும் கால் கிலோ போட்டுக்கலாம்மா.
சரி,
மைதா மாவும் அந்த மாதிரி தான் அளவு, கால் கிலோ தான்மா போட்டுக்கலாம்.
கால் கிலோ எல்லாமே கால் கிலோ கால் கிலோ.
கால் கிலோ கால் கிலோ போட்டிருக்கேன். நம்மளுக்கு தேவைக்கு நம்ம கூட்டிக்கலாம், வேணும்னா வெல்லமும் கூட்டிக்கலாம்.
வெல்லம் அதிகமாக வேணும்னா சேர்த்துக்கலாம்.
மாவும் இன்னும் நம்மளுக்கு பூரணம் நிறையா வேணும்னா கடலப்பருப்பு மைதா மாவு எல்லாமே நம்ம சேர்த்திக்கலாம்.
ம் அதிகமாக செஞ்சுக்கலாம். பாருங்கள், மாவு ரெடியாக இருக்குது. வெல்லம் நல்லா நுணுக்கி எடுத்து வச்சுருக்காங்க அங்கம்மா. அப்புறம் கடலைப்பருப்பும் இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சாச்சுங்க. ஏலக்காய் தூள் இருக்குது. இப்போ வாணலியில் கொஞ்சம் நெய் விடுறாங்க.
நெய் ஒரு ரெண்டு டீஸ்பூன் விட்டுக்கிட்டாங்க.
இப்போ தேங்காய் போட்டுக்கலாமா?
ஆ
இப்படி வதக்கி போட்டால் அந்த வாசனை வருங்கம்மா.
வரும். நல்லா இந்த மாதிரி கலர் மாறுற வரைக்கும் வ வறுத்துக்கணும்.
ம் மாறணும். ஆ அந்த வாசனை வருமா, அவ்வளோதாம்மா.
ம் இப்போ எல்லாமே ரெடியாக இருக்குங்க. இப்போ பூரணம் கலந்துடலாம். ஒரு பாத்திரத்தில் வேக வச்சு அரைச்சிருக்க கடலைப்பருப்பு சேர்க்குறாங்க.
இப்போ வெல்லம்மா, நல்லா வெல்லம்லாம் வந்து நல்லா மிக்சியில் கொஞ்சம் அரைச்சி எடுத்துருக்கிறேம்மா.
ம் அரைச்சி எடுத்துக்கணும்.
அப்போ தான் அந்த எதுவும் நர நரப்பாக இருக்கக்கூடாதும்மா.
ம் இருக்கக்கூடாது.
ம்
நெய்யில் வறுத்து வச்சுருக்க தேங்காய் துருவல் சேர்த்தாச்சுங்க.
ஏலக்காய் பொடி போட்டுருங்கம்மா. ஆ
இந்த மாதிரி நல்லா பிரட்டியாச்சு நாங்கம்மா.
ம் ஆ பரட்டியாச்சு. இனிமேல் உருண்டை பிடிக்கலாம்மா.
நல்லா உதிர் உதிராக இருக்குது இல்லையா?
ம் ம் ஆமாம்.
ம் உருட்டிக்கணும்.
இதை நம்ம நல்லா உருட்டிக்கணுமா.
இது நல்லா உருட்டுற அளவுக்கு பிசைஞ்சிட்டீங்க நாங்கம்மா.
ம் ஆமாம்மா.
இந்த அளவுக்கு
இனிப்பு பாருங்கம்மா, உங்களுக்கு இனிப்பு போதும்னா போட்டு விட்டுலாம், இல்லாட்டி வேணும்னா போட்டுக்கலாம்மா.
விட்டுறலாம்.
சாப்பிட்டு பாருங்க. இப்போ இந்த அளவுக்கு பிசைஞ்சுக்கணுமா.
ம்
பிசைஞ்சுக்கிட்டு நம்ம உருண்டை உருட்டிக்கலாமா.
ம்
இந்த உருட்டுறப்ப இப்படி கணக்காக வந்தால் போதுமா.
ம்
ரொம்ப கொல கொலன்னு வந்துடாத பார்த்துக்கணுமா.
பார்த்துக்கணும்.
ஆ ம் உருட்டிடலாமா.
எல்லாத்தையும் உருண்டைகளாக உருட்டிடலாம் என்னங்கம்மா. இப்போ இதையெல்லாம் உருட்டிட்டீங்கங்கம்மா.
ஆ ஆ இப்போ இந்த இதை இந்த மாவையும் உருட்டி வச்சிடலாமா. இந்தா பாருங்கம்மா, இப்படி இருக்குப்பா, இப்படி இருக்கணுங்கம்மா.
ம் நல்லா சாஃப்டாக ஊறிக்கிச்சு.
ம் மெதுவாக. ஆ
நம்ம இப்போ ஒரு மணி நேரமே ஊற விட்டோம் என்னங்கம்மா.
ம் ஆமாம்மா, நல்லா ஊறந்தண்ணி நல்லா இருக்குங்கம்மா. இது மைதா மாவு
அது எப்படி அங்கம்மா அவ்வளோ கச்சிதமாக வந்து ரெண்டும் ஈக்குவல் ஆகிற மாதிரி உருட்டிருக்கீங்க?
அது கொஞ்சம் கணக்காக பார்த்து செஞ்சேன். ஆனால் இப்போ இனிப்பு பூரணம் மட்டும் கொஞ்சம் கூடிருங்கம்மா.
ஆ ஆ
கூடிரும். கூடுனா கூட நம்ம வெறும் வாயில கூட சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். நம்ம தேங்காய் வெல்லம் இதெல்லாம் எல்லாம் ஏலக்காய் பொடி வாசனை எல்லாம் அதெல்லாம் சேர்ந்துருக்கனால நல்லா இருக்குங்கம்மா.
நல்லாயிருக்கும். ம் ம் இந்த மாதிரி ஒரு பாலிதீன் ஷீட் போட்டுட்டு தட்டிக்கிறீங்க இல்லையா?
ம் ஆமாம்மா, அவ்வளோதாம்மா.
சென்டரில் இதை வச்சுக்கிறீங்க. இந்த ஷீட்லேயும் நெய் தடவிக்கிட்டீங்க என்னங்கம்மா?
ஆமாம்மா, நெய் தடவிக்கிட்டேன், அந்த கையில் ஒட்டாத வருமா.
ம்
இப்போ நம்ம இப்படி ஒவ்வொரு உருண்டையாக இப்படி இந்த இதை எல்லாம் ஒன்றா க சேர்த்துக்கணுங்கம்மா.
ம் கவர் பண்ணிக்கலாம்.
சேர்த்து இதுக்கெல்லாம் எண்ணெய் தாம்மா ஆகும் கொஞ்சம்.
அதான் என்ன இல்லைன்னா நெய் தடவிக்கலாம்.
நெய் நெய் தடவணுங்கம்மா. இதுக்கு நெய் தாம்மா நல்லாயிருக்கும்.
ம்
இப்போ தடவுறப்ப நெய் தடவுனா நல்லா இருக்குங்க, வாசனையாக இருக்கும். கடலை எண்ணெய் ஊற்றுனா அந்த கடலை எண்ணெய் வாசனை வருமா?
ம்
கோல்டு வின்னர் ஊற்றிக்கலாமா, அந்த வாசனை வராதும்மா.
ம் அங்கம்மா இந்த மாவில் வந்து இப்போ உள்ளே இனிப்பு வச்சு உள்ளே ஸ்டஃப் பண்ணி வச்சுருக்காங்க. இன்னும் கொஞ்சம் ஸ்டஃப் பண்ணுறதுக்கு இருக்குங்க. அதுக்குள்ளே இதை கொஞ்சம் தட்டி போட்டுடலாம். பாலித்தீன் ஷீட்டில் இந்த மாதிரி நெய் தடவிக்கிறாங்க. ஏன் அங்கம்மா வாழை இலையில் தடவக்கூடாதா?
அதுமா அந்த வாழை இலை தண்டு மாதிரி இந்த கோடு கோ கிழிஞ்சிரும், கோடு கோடாக இருக்குல்லம்மா, அந்த அச்சு வரும்.
கிழிஞ்சிட்டா அச்சு வரும்.
இது அச்சு வராத இருக்கும்மா, வேற ஒன்றும் இல்லை.
ம்.
நல்லா ரவுண்டாக கூட தட்டிக்கலாம்.
ம் ம் தட்டிக்கலாமா.
அவ்வளோதான்.
ம் இதை
நெய் விட்டுக்கலாம். என்னங்கம்மா,
ஆமாம்மா.
ஒன்று அடுப்பில் இருக்குது. இப்போ அங்கம்மா வந்து இன்னொன்று இந்த பக்கம் தட்டிகிட்டு இருக்காங்க.
இந்த மாதிரிம்மா செவக்காத நான் பொன் நிறமாக அந்த நிறம் வந்தோடனே அவ்வளோதாம்மா.
எடுத்துடணும், எடுத்துடலாம்.
ஆ போடுறது சீக்கிரம் போட்டுடலாமா.
ஆ
இந்த பூரணம் சேர்த்துறது இதுதான் கொஞ்சம் சிரமம் வேலைம்மா.
ஆ இதெல்லாம் தான் வேலை. ஆ
இது பரட்டி பரட்டி போட்டுக்கிட்டு எடுக்கணுமா. அடுப்பும் கொஞ்சம் கம்மியாக வச்சு செய்யணுமா.
ம்
பொறுமையாக செய் கொஞ்சம் செய்யணுங்கம்மா.
செய்யணும்.
ஆமாம்மா, இல்லாட்டி செவந்துடும்.
ம். இப்போ நான் கொஞ்சம் அங்கம்மாவுக்கு தட்டி கொடுக்க ஆரம்பித்தேங்க. அதுக்கப்புறம் அங்கம்மா கிடுகிடுன்னு எல்லாத்தையுமே போட்டு எடுத்துட்டாங்க. எங்கள் பொண்ணு ஆஃபீஸ்லேருந்து இடையில வந்தாங்க. அங்கம்மா சாப்பிட்டு பார்த்து சொல்ல சொல்லி சொன்னாங்க. அவங்களும் சாப்பிட்டு பார்த்து சூப்பராக இருக்குது அங்கம்மாக்கான்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இப்போ எங்கள் பொண்ணு இதை பிச்சு காட்டுறாங்க பாருங்கள். அந்த பூரணத்தோடு சேர்ந்து அருமையாக வந்துருந்துச்சுங்க.
கணக்காக தட்டணுங்கம்மா.
அதான் அதான்
இல்லாட்டி அந்த வெள்ளை மாவு தடியாக இருந்தாலும் அப்படியே அந்த வெள்ளை மாவு க கெட்டியாக இருக்கிற மாதிரி ஒரு மாதிரியாக இருக்குங்கம்மா.
கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கு. லேசாக தட்டிக்கணும்.
லேசாக தட்டுனா அந்த மெதுவாக சேர்ந்தா அப்படி வருங்கம்மா.
சரி, அங்கம்மா செஞ்சால் அருமையான போலி எல்லாமே ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ டேஸ்ட்டும் பண்ணிடலாம் நம்ம. அப்படியே பாருங்கள், பார்க்கும்போதே நல்லா சாஃப்டாக வந்திருக்குங்க. அருமையாக செஞ்சு கொடுத்துட்டீங்க.
ஆ இந்தாங்கம்மா, சாப்பிட்டு பாருங்கம்மா எப்படி இருக்குன்னு.
நீ சாப்பிடுங்கம்மா.
இல்லை, நீங்கள் சாப்பிட்டு பாருங்கம்மா.
சாப்பிட்டு பார்க்காமையே டேஸ்ட் தெரியுது. இப்போ எங்கள் பொண்ணு வந்து இடையில ஒன்று எடுத்து சாப்பிட்டாங்க.
இருந்தாலும்
சூப்பராக இருக்குன்னு சர்டிஃபிகேட் கொடுத்துட்டு போயிட்டாங்க அங்கம்மாவுக்கு. அப்படியே பாருங்கள், பிக்கும் போதே நல்லா சாஃப்டாக தெரியுது பாருங்க.
அதை தட்டுறதுல தாம்மா இருக்குது.
ம்
தட்டணும், மாவு ஊறணும் நல்லா. நல்லா ஊற ஊற மெதுவாக இருக்குங்கம்மா.
இனிப்பு எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கும்.
கணக்காக இருக்காம்மா.
ம் அந்த மாவோட சேர்ந்து சாப்பிடும்போது அந்த வெல்லம் தேங்காயோட இனிப்பு எல்லாமே கலந்து வரும்.
ஆ டேஸ்ட்டாக இனிப்பாக நல்லாயிருக்கும். ஆ அது அந்த வாசனை தேங்காய் நெய்யில் வறுத்ததுனால அது ஒரு வாசனையாக நல்லாயிருக்கும்.
வாசமா ம் செஞ்சு கொடுத்துருக்கேங்கம்மா.
ஆ ஆ ரொம்ப நன்றிங்கம்மா. ஆ ஆ வரக்கூடாது.
Thanks அங்கம்மா. நான் தான் thanks சொல்லணும். இந்த மாதிரி அப்பப்போ எங்களுக்கு வந்து வியூவர்ஸ்க்காகவும் எங்களுக்காகவும் செஞ்சு கொடுங்கம்மா வந்து கண்டிப்பாக.
ம் ம் சரி சார், தரேங்கம்மா தரேங்கம்மா.
சரி சரி அங்கம்மா.
ஆ சரி.
இன்றைக்கி அங்கம்மா செஞ்சு கொடுத்த இந்த போலி உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. பிடிக்கிறதோட இல்லை, ஈஸியாக செஞ்சு காட்டியிருக்காங்க. நீங்களும் கொஞ்சமாக மைதா போட்டு கொஞ்சமாக கடலைப்பருப்பு பூரணம் செஞ்சு இந்த மாதிரி எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள். சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.